கிருஷ்ணகிரி அணையின் நீர்மட்டம் நேற்று ஐம்பது புள்ளி ஐந்து ஐந்து அடியாக அதிகரித்துள்ள நிலையில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை மாவட்டத்தில் தென்பெண்ணை ஆற்றங்கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலவரப்பள்ளி அணையில் திறந்துவிடப்படும் தண்ணீர் மற்றும் பரவலாக பெய்த மழையால் கிருஷ்ணகிரி அணைக்கு நீர்வரத்து உள்ளது. இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி நான்கு கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருந்தது. அணையிலிருந்து பாசன கால்வாய்கள் தென்பெண்ணை ஆற்றில் நீர்வரத்து முழுவதும் வெளியேற்றப்படுகிறது. அணையின் மொத்த கொள்ளளவான ஐம்பத்தி இரண்டு அடியில் நீர்மட்டம் ஐம்பது புள்ளி ஐந்து ஐந்து அடியாக உள்ளது. இந்நிலையில் ஆட்சியர் கே எம் சரயு அணையின் பாதுகாப்பு கருதி அணைக்கு வரும் நீர்வரத்து முழுவதும் வெளியேற்றப்பட வேண்டியுள்ளதால் சாத்தனூர் அணை வரை உள்ள தென்பெண்ணை ஆற்றங்கரையோரத்தில் மற்றும் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் மூலம் வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்படுகிறது. குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பெரியமுத்தூர், திம்மாபுரம், சுண்டைக்குப்பம், காவேரிப்பட்டினம், கால்வேஹள்ளி, பெண்ணேஸ்வரமடம், சவுட்டஹள்ளி, தளிஹள்ளி உள்ளிட்ட எட்டு கிராமங்களுக்கும் தருமபுரி மற்றும் திருவண்ணாமலை ஆகிய மூன்று மாவட்டங்களுக்கு தென்பெண்ணை ஆற்றின் கரையோரம் உள்ள மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.